Ammachi vaithiyam. இன்று நம்ம அம்மாச்சி வைத்தியத்தில் கொள்ளு சாதம் செய்வது எப்படி? அதற்கு முன்னே நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை வந்து நான் எதனால் தினமும் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து லைக் பண்ணியோ ஷேர் பண்ணினாவோ பல பேர் வந்து பலன் அடைவாங்க. அதுக்காக தான் இதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதில் வந்து எனக்கு காசு வாங்கணுமா பணம் வாங்கணுமா அந்த எண்ணம் கிடையாது. ஜனங்க நல்லா இருக்கணும். நம்மளால் முடிஞ்சதை நம்மளால் நம்ம இறக்குறத வந்து நம்ம சொல்ல முடியாது. எப்போ இறப்போம் என்ன சொல்கிறது. நம்மளால் முடிஞ்ச கை வைத்தியங்களை நாலு பேர் ஷேர் பண்ணணுன்னு தான் இது பண்ணிகிட்ருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு காப்படி அரிசி, அதை வந்து ஒரு நூறு கிராம் கொள்ளு வாங்கி அதை வந்து கொள்ளை வந்து என்ன பண்ண, கெடாய் சட்டியில் போட்டு நல்லா அடுப்பில் போட்டு நல்லா வாட்டணும், வணக்கணும். கெடாய் சட்டியில் கொட்டி நல்லா வணக்குனிங்கன்னா அது வந்து படபடப்பு தெறிக்கும். தெறிக்கையிலே எல்லாமே தெரித்து தோல் தனியாக இதாகும், அப்படியே வெடிக்கும். அப்போ நீங்கள் எடுத்து வச்சிடலாம். தோலை வந்து அப்படியே கையால் தேய்ச்சிங்கனாலே தோலெல்லாம் பறக்கும். நீங்கள் அப்படி செய்த காட்டிலுமே தோலோடு சேர்த்து போட்டால் அது அவ்வளோ பெனிஃபிட்டு. அதனால் நீங்கள் வந்து கொள்ளு வ வறுத்தவுடனே எடுத்து வச்சு அரிசியோட சேர்த்து ஊற வச்சுருங்க. பிறகு நம்ம வந்து ஒரு கைப்பிடி வெங்காயம், தக்காளி நாலு, பச்சை மிளகாய் நாலு, இஞ்சி பூண்டு உங்களுக்கு பேஸ்ட்டாக கிடச்சாலும் பரவாயில்ல, இல்லைனாக்கா இது ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டு ஒரு அரை மூடி தேங்காய் போட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து தேங்காய் போட்டால் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பெரியவங்களுக்கு வந்து தேங்காய் தேவையில்லை. ஆனால் சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிட மாட்டேன் அடம் பண்ணுங்க. அதுங்களுக்கு கொடுக்கறது எப்படி, அதனால் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி கொடுக்கணும். அதனால் தேங்காயை போட்டு மிக்சியில் போட்டு தேங்காய் நம்ம வந்து இது இஞ்சி பேஸ்ட்டு பிறகு போட்டு நம்ம இதை போட்டு அடிச்சுட்டு அதை எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகா நாலு அதை வந்து அரிஞ்சு போட்டுக்கலாம். அதை வந்து நம்ம வந்து இதில் போட்டால் ஓவர் காரமாக இருந்தால் பிள்ளைங்க திங்காதுங்க. அதனால் அரிஞ்சே போட்டுக்கோங்க. போட்டுட்டு சின்ன வெங்காயத்தை ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து உரித்து வச்சுக்கோங்க. தக்காளி நாலாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஒரு நாலு பல் பூண்டு போட்டுக்கோங்க. இதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் நல்லா அரிஞ்ச போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் பெரிய துண்டாக வேணாம், சின்னதாக இருந்தால் கண்ணில் தெரியாமல் இருக்கும் பிள்ளைங்களுக்கு. அதனால் தின்னுபிட்டு கத்துங்க, ஐயா ஆன்ட்டு அழுவுங்க. அதனால் வந்து அதை எடுத்து கட் பண்ணி வச்சுட்டு பிறகு வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து பட்டை கிராம்பு போடக்கூடாது.
போடாமல் கடுகு போட்டு, கடுகு, ஜீரகம், வெந்தயம் மூணுமே போட்டு நல்லா தாளிச்சிருங்க. தாளித்து அந்த மிளகாயை, பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து ஒன்றா போட்டு வணக்கிடுங்க. வணக்கி அதை குக்கரில் தூக்கி அதை கொட்டிடுங்க. கொட்டி ஒரு காப்படி வந்து நம்ம வந்து காப்படி அரிசிக்கு இது ஒரு இது ஒரு கா அரை அரை காப்படி வரும். சும்மா ஒரு டம்ளர் அளவு வரும். சேர்த்து ரெண்டையும் போடுறதுனால உங்களுக்கு மூணு மூணு நாலு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. நாலு டம்ளர் தண்ணி வச்சு தேவைக்கேற்ப போட்டு இதெல்லாம் கொட்டி கிளறிடுங்க. கிளறிட்டு வச்சு அடுப்பில் வச்சு வச்சுருங்க. வச்சு மூணு விசில் நாலு விசில் விட்டுக்குங்க. விட்டு எடுத்த உடனே சாப்பாடு வந்து தேங்காயும் இதை ஊற்றிக்குங்க. நான் அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் தூக்கி இதை ஊற்றிக்குங்க. நல்லா கிண்டி விட்டு அடுப்பில் வச்சு வச்சுருங்க. வச்சு ஒரு நாலு விசில் விட்டோன்னே இறக்கிடுங்க. இறக்கி எடுத்து அதை வந்து பிள்ளைங்களுக்கு பரிமாறினீங்கன்னா அது வந்து செம சூப்பராக இருக்கும். அரு அமிர்தமாக இருக்கும். யாருமே சாப்பிட்றதுக்கு வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. அந்தளவு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம கொள்ளு சாதம்னா க கோயிலெலாம் கொள்ளு சாதமாக வைப்பாங்க. அது சும்மா அது ச கஞ்சி மாதிரி செய்வாங்க. ஆனால் இந்த சாப்பாடு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லாம் நோயின்றி வாழ நான் வந்து எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். அதோட நீங்கள் வந்து இதை ஷேர் பண்ணி நாலு பேர்த்துக்கு தெரிகிற மாதிரி அதை பண்ணுங்கள். எங்களுக்கு அது போதும். நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நாங்கள் மேலே வரணும்னு நினைக்கல, இதை நாலு பேர் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதை சாப்பிட்டு பலனடைங்க. நன்றி, வணக்கம்.